நம்ம கமலையாவோட ரசிகர்களால் ஒட்டப்பட்ட ஒரு போஸ்டர் வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அது என்ன போஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுப்பை பரப்பினாலும் நெருப்பிடம் பலிக்காது, டாக்டர் கமலஹாசனின் இந்தியன் டூ இருபது நாட்களை கடந்து நானூறு கோடி வசூல், நெட்ஃப்ளிக்ஸ் இரநூத்தி இருபது கோடி ப்ளஸ் உலகமெங்கும் நூற்றி எண்பது கோடி அப்படின்ட்டு ஒரு போஸ்ட்ரு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரை யாரெல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற கமல் ரசிகர்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. அதுலேயும் நம்மளுக்கு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, கமல் ரவி, கமல் வேலா, கமல் ஸ்ரீனிவாசன், முரளி கமல், கமல் அனந்தராமன் அப்படின்னு நிறைய பேர்களை பார்க்க முடியுது. பரவாயில்லையே, கமலையாவுக்கும் இந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியமாக தான் இருக்குது. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த போஸ்டர் மேட்ருக்கு வருவோம். நானூறு கோடி வசூல் இருபது நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கிற மாதிரி அவங்க வந்து போஸ்ட் அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நாலாவது நாளே தேட்டரில் காற்று வாங்கின விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் எப்படி இருபது நாளை கடந்து நானூறு கோடி வசூல், அதுலேயும் அவங்க குறிப்பாக நெட்ஃப்ளிக்ஸ் வசூலெல்லாம் போட்டிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இரநூத்தி இருபது கோடி வசூல் பண்ணியிருக்கும் போல். நல்ல வேளை இவங்க நெட்ஃப்ளிக்ஸோடு நிறுத்திட்டாங்க. இல்லாட்டி தேட்டர் கேண்டீனில் பாப்கார்ன் விற்றது, பப்ஸு விற்றது, அப்புறம் தேட்டரில் two wheeler pass, four wheeler பாஸ்லாம் சேர்த்து இவ்வளோ வசூல் அப்படின்னு சொல்லாமல் விட்டாங்களே, அது வரையும் சந்தோஷம். என்ன இருந்தாலும் இவங்களுக்கு அந்த டைலாக்கை எழுதி கொடுத்தவங்கள தான் நம்மளுக்கு பார்க்கணும் போல் இருக்குது. பதினோரு பேர் கொண்ட குழுக்கு இது இருக்கா என்னன்னு தெரில. வெறுப்பை பரப்பினாலும் நெருப்பிடம் பலிக்காது. ம், சூப்பரான டைலாக் தான். மக்கள் நீதி மைய சிம்பிளை வேறு சைடில் போட்டிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் இன்னும் இருக்குது அப்படின்னு நம்பிட்டுருப்பாங்க போல். சரி, எது எப்படியோ இப்போ நானூறு கோடி, அடுத்ததாக ஐநூறு கோடி போஸ்டர் வந்து தயாராக இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதையும் விரைவில் அடித்து ஒட்டுவாங்க. அப்போ வந்து அதை பற்றியும் பேசுவோம்.